அதாவது ஒரு உதாரணமாக 5 நேர கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை, வேண்டுமென்றே என்ன செய்யலாமா, அந்த தொழுகையை விடலாமா அப்படிதான் கேள்வி. ஒரு இயல்பாக என்ன சொல்ல போகிறோம், ஒரு முஃமின் வேணுமென்றே என்ன செய்யக்கூடாது, தொழுகையை விடக்கூடாது. அதனால் அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் மாற்றி கேட்கலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன இப்போ வேண்டுமென்றே விடுறவருக்கு என்ன தண்டனை விளங்கிட்டானே, அது என்ன பாதிப்பு, அப்படி என்ன செய்யலாம் கேட்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தவருக்கு, ஈமான் கொண்டு வந்தவருக்கு, ஏன்னா ஈமான் என்றது வாயால் மொழிகிறது, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது, செயலில் வெளியே வரணும், இதுதான் ஈமான். வாயால் மொழிஞ்சாச்சு, உள்ளத்தால் நம்பிட்டாச்சு என்பதை நிரூபிக்கிறது எது? செயல்தான். செயல்தான் ஒருவன் ஈமான் உள்ளவனா இல்லையா என்பதை நிரூபிக்கும். அப்போ நிரூபிக்கக்கூடிய அமைப்பில் முதலாவது ரசூலாங்க வச்சது எது? தொழுகையை. அதனால தான் அல் அஹ்துல்லதி பைனனா வபைனல் முஷ்ரிகீன் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எங்களுக்கும் முஷ்ரிக்கீன்களுக்கும் இடையில உள்ள அஹ்தே என்ன தெரியுமா? தொழுகை தான். உடன்படிக்கை, அதாவது வேறுபாடை சொல்றாங்க ரசூலுல்லாஹ். எது? தொழுகை. யார் தொழுகை விடுகிறாரோ அவர் நிராகரித்து விட்டார், அவர் நிராகரித்து விட்டார்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 5 நேரம் தொழுகதே அல்ல, ஜமாத்துக்கு வராதவர்களை நயவஞ்சகர்களாக நாங்கள் கண்டோம். ஜமாத்துக்கு வரவாட்டி நயவஞ்சகன் என்று சொல்லல, ஜமாத்துக்கு வராதவர்களாக யார் இருந்தார்கள்? நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் தான் இருந்தார்கள். ஏன்? முனாஃபிக்குகள் உள்ளத்தால் ஈமான் கொண்டவர்களா? இல்லை, வாயளவில் ஈமான் கொண்டவங்க. வாயளவில் ஈமான் கொண்டவங்களுக்கு எப்படி அதற்காக வேண்டி தியாகம் செய்ய மனசு வருமா? வாயளவில் உண்மையில உள்ளத்துல சொல்லலை, அவனுக்கு தியாகம் செய்யற மனசு என்ன செய்யாது, வராது. ஆனா அவன் வாயளவில் சொன்னதுக்காக வேண்டி என்னதெல்லாம் செய்ய வேண்டியிருந்தது? வீட்டில் தொலை சொல்லலை இஸ்லாம், ஜமாத்தா பள்ளிக்கு வர சொல்லுது. அதனால என்னென்ன பிரச்சனை அவனுக்கு வந்ததுண்டா, சுபகுக்கு எழும்ப வேண்டியிருந்தது பொய்க்கு. ஆனா அவனுக்கு நம்பிக்கையே இல்லை, ஆனாலும் சுபகுக்கு எழும்ப வேண்டும், அவன் அசருக்கு எழும்பணும், இசாவுக்கு வரணும். இதனால பெரும் பாரமாக அவனுக்கு இருந்தது. என்னடா பொய்க்கு ஈமானை ஏற்றுக்கண்டுட்டு பள்ளிக்கு வேற நம்ம என்ன செய்ய வேண்டியது, தூக்கத்தெல்லாம் விட்டு போக வேண்டி இருக்கிற என்ற பாரமாக இருந்தது. அதனால தொழுகைக்கு வராதவர்களாக கொஞ்சம் கொஞ்சம் இருந்தவங்க யாரு? அவங்க தான். அதனால முனாஃபிக்குகள் தான் ஜமாத்துக்கு வராதவர்களாக நாம் என்ன செய்தோம், கண்டோம் என்றது. அப்படி என்றால் வேண்டுமென்று தொழுகை விடுவது மட்டுமல்ல, ஜமாத்தை விடுவதே பெரும்பாவமாக இஸ்லாம் என்ன செய்கிறது சொல்வதை நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் அப்படி செய்கிறாங்களோ அவங்க அக்ரபிலல் குஃப்ர், எதுக்கு நெருக்கமாகிறாங்க? குஃப்ருக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது ஒருவர் தொழுகை வேண்டும் என்று விட்டால் அவருக்கு கலா இல்லை. கலா இல்லை என்ற அர்த்தம் என்ன? அவர் நல்லது செஞ்சார் அர்த்தம் அல்ல. அவர் காலம் முழு தொழுதாலும் அதற்கு சமமாக அது ஈடாக அது வராது. அவர் தௌபா செய்கிறது தான் அவருக்குள்ள வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் அந்த இடத்துல சுருக்கமாக சொல்லலாம். அதாவது அவரே கேட்டது என்னன்னு சொன்னால், வேண்டுமென்று தொழுகை விடுவது. அப்போ உங்க குறிப்பாக சொல்லிக்கிறாங்கன்னா, தொழில் காரணமாக வேறு வேறு காரணமாக ஒருவர் தொழுகை என்ன செய்கிறாரு, விடுகிறாரா, பிற்படுத்துறார், முற்படுத்துறாரா? விடுவது. அதாவது ஒருவர் தொழில் காரணமாகவோ படிப்பு காரணமாகவோ தொழுகை விடுறாரு வைங்களேன், இவங்கெல்லாம் வேண்டுமென்று விட்டவர்கள். எந்த காரணமாக விட்டாலும் விட்டால் எதோட விட்டவங்க அவங்க வேண்டுமென்று விட்டவர்கள் என்ற இடத்துக்கு தான் என்ன செய்வாங்க, வருவாங்க. ஒருவருக்கு காரணமாக இஸ்லாம் சொன்னது மறதி, தூக்கம். தூக்கம் வேண்டுமென்று தூக்கம் அல்ல, தூங்கி தெரியாமல் போகிறது. இன்றைக்கு கன்ஃபார்மாக தூங்குவேன், அசர் எலும்பு கிடைக்காது, பரவாயில்ல தூங்குவோன்றது வேண்டுமென்று தூக்கம் வணங்கிட்டா அதல்ல, தூங்கினா என்ன செஞ்சுட்டு அவரால் எழும்ப முடியவில்லை. இந்த காரணமாக ஒருவர் தொழுகை விடுறாரு, பிரயாணத்தில் இருந்தார், அவருக்கு சலுகை வழங்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி விடுறவர்களை தவிர தொழிலுக்காண்டு தொழுகை விட்டார், குடும்பத்துக்காண்டு தொழுகை விட்டார், சமூகத்துக்காண்டு தொழுகை விட்டார், கல்விக்காண்டு தொழுகை விட்டார், வேண்டுமென்று தான் விட்டார். அவர் என்னது வேண்டுமென்று விட்டார் என்ற இடத்துக்கு தான் வரும். ஒருவர் இந்த ரீசனுக்காக தொழுகை விட்டால் வேண்டுமென்று விட்டார் என்றதுக்கு அவர் என்ன செய்யணும்? மார்க்கத்தில் அதுக்கு ஏதாவது உதாரணமாக நிர்பந்த சூழலில் உள்ளவராக இருந்தால் அவரோட மனசு என்ன சொல்லும்? இதுக்கு மார்க்கம் என்ன சொல்லுது? ஜம்மு செஞ்சு கொள்ளலாமா, சேர்த்து கொள்ளலாமா, அல்லது எனக்கு கடைசியான லிமிட் என்ன? ஏன்னா எங்களுக்கு தொழுகைக்கு இஸ்லாம் சொல்லி தந்த நேரங்கள் எப்படி? லுகர் டு அசர். ஒருவர் நிர்பந்திக்கப்பட்ட நிலையில இருந்தாலும் லுகர் டு அசர் லுகர் என்ன செய்யலாம், தொழலாம். அசர் டு சூரியன் மறைகிற நேரம் வரைக்கும் அசர் என்ன செய்யலாம், தொழலாம். அதுவும் நிர்பந்திக்கப்பட்டவருக்கு சூரியன் மறைகிற நேரத்தில் கூட என்ன செய்யலாம், தொழலாம். மக்ரிப் டு இஷா வரைக்கும் மக்ரிப் தொழலாம். இசாவை நடுநிசி வரைக்கும் இசாவை என்ன செய்யலாம், தொழலாம்னு சலுகை வழங்கியிருந்து ஒரு ஆள் தொழலைன்னு வைங்களேன், ஜமாத்தை மிஸ் பண்ணிட்டாரு, சரி கிடைக்கல, ஏதோ ஒரு காரணமாக மற்றதையும் விட்டுட்டாரு, டைமையும் விட்டுட்டாரு, ஆனாலும் உனக்கு நேரம் இருக்குதா இல்லையா? அந்த நேரத்தில் ஒருவர் தொழலைன்னு அவர் வேண்டுமென்று விட்டவராகத்தான் என்ன செய்வார், வருவார் என்பதை புரிந்து கொள்ளணும். அதான் அதுக்குரிய சுருக்கம்.